மஞ்ச மணக்க புசு மல்லிகை பூத்தனையில் வச்சு மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே, ஆசை காணலைய ரத்தினமே பொன்னம்மா பொன்னம்மா. மஞ்ச மணக்க புசு மல்லிகை பூ தலையில் வச்சு மஞ்ச மாமா வாங்கி தந்த மஞ்ச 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 மணக்க புசி மல்லிகை பூ தலையில் வச்சு மல்லிகை பூ தலையில் வச்சு மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே, ஆசை காணலையே ரத்தினமே பொன்னம்மா, ஆசை காணலையே ரத்தினமே பொன்னம்மா. போடு போடு போடு. அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு.
ஏய் ஏய்
எல்லாரும் ஒழுங்கா உட்காருறீங்களா? இல்ல நான் உட்கார்த்தா உட்காரு. மெனக்கட்டு 2 மணி நேரம் மேக்கப் போட்டு வந்திருக்க, உட்காரு படாருன்னு. நீ உட்காரியாப்ப என்ன கரெக்டா? என்ன அக்கா கொண்டைய காணா? ஐயோ கொண்டைக்கு பதிலாக மடிச்சு வச்சுட்டாங்கடா.
ஏய்,
எங்கடா என் சீமையெல்லாம் காணாமடா.
சரி, சாப்பிடாம இருந்தாங்கல்ல, சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஆ,
அக்கா நீ நிறைய போட்டுருக்க போல இருக்கு நகைய. அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு ஆசையோட நானும் வந்தேன், ஆசையோட நானும் வந்தேன் அதான காணலையே. அக்கா நீ எங்க கிளம்பிட்ட? ஏக்கே அத்தான காணலையே. ஏண்டா என் மச்சாங்கெல்லாம் எங்கடா போயிருக்காங்க?
என்னடி மச்சாங்கெல்லாம் இங்கிட்டு முன்னாடி உட்காந்துருக்காங்கல்ல, முன்னாடி பின்னாடி பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க எல்லாரும்.
முன்னாடி உட்காந்துருக்காங்களா? ஏன் தெரியுமா அந்த மாமாங்கெல்லாம் பின்னாடி உட்காந்துருக்காங்க?
ஏன்
எல்லாம் எனக்காகத்தான் டோக்கன் போட்டுக்கிறாங்க.
அப்படியா?
உனக்கு தெரியாது மச்சான், இந்த ஊர்லயே எனக்கு தாய் மாமா எத்தனை பேர் தெரியுமா?
என்னது? எத்தனை பேரு?
இந்த மாதிரி யாரோ ஒரு ஆள் சங்கு ஊதுறாப்ல இருக்கு.
சவுண்ட் வருது ஆளாக்கான.
ஏன்டா மேலே நின்றுக்கிட்டு சங்கு ஊதுறீங்களாடா? அந்த மேலே இருக்காங்க பாத்தீங்களா? அடே அந்த 32 பேர் தான் என் தாய் மாமைக்கு.
ஏய், எங்க?
மேலே பார் மாடியில சங்கு ஊதுறாங்க.
ஆமா,
என்னமோ ஒருத்தன் கையில கையை காட்டுறான், அங்க கூட்டிட்டு போய் என்ன பண்ணுவாங்க? உனக்கு தெரியாது மச்சான்.
என்னது?
அந்த மச்சாங்கெல்லாம் யாரு நினைச்ச?
அது யாரு
அவங்க தான் நேராக என்னை பெட்ரூம் கூட்டிட்டு போவாங்க.
கூட்டு போய்?
கொண்டு போய் குப்புற படுக்க போட்டுட்டு என்னடா இன்னும் உன் சங்கு முடியலையா? உன் சங்கு பெரிய சங்கா இருக்கும் போல இருக்க.
குப்பரை படுக்க போட்டு உன் சவரட்டி எடுத்துறாங்களா?
ஏ குப்பரை படுக்க போட்டு தூங்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாங்க மச்சான்.
கடைக்கு போவாங்க.
எனக்கா காடை, கபதாரி, நண்டு, மீன், கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
காடை, கவுதாரி, நண்டு, மீன், கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, அடி தூமிய
என்னது?
அடி ஆட்டுக்கு எதிரி முட்டை.
ஏன் மச்சான் ஆட்டுக்கு முட்டை கிடையாதாம்ல? அடே ஏடா பிபி ஊதுற மச்சான். என்ன பிபி ஊதுறானா அவன் குல்பி ஐஸ் சாப்பிட்டு இருக்கான். ஏய் என்னடா இருட்டுக்குள்ள இந்த பண்றாங்க? இப்பதான் அவன் கேமரா ஜூம் பிடிக்கிறானா. உனக்கு தெரியாது மச்சான். எங்க மாமா நல்லா இருக்கிறீங்களா? எக்க எந்திரிக்கா, நல்லா இருப்பேன், எந்திரிக்கா. இவ்வளவு பிரச்சனை நீ படுத்து கிடக்குற.
டயர்டு முளைப்பாரி எடுத்து சுத்தி வந்தாங்கல்ல.
எந்திரிச்சு உட்காரு பாரு. என்ன உனக்கு டயர்டு டயர்டு. உட்காரு படாரு உட்காரு. என் மாமா நல்லா இருக்குது. நீங்க தான் காலை நீட்டி போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க மாமா. I love you. இந்த மாமன் தாண்டா முக்கியமானவர்.
யாரு?
அந்த ஆட்டுக்கு முட்டை இல்லைன்னு சொன்னால இவர் தான் பிழுக்கு பிழுக்குன்னு ரெண்டு வாங்கி கொடுத்தாரு தெரியுமா?
ஆமா, என்னது
என்னடா ஆடு கத்துது?
இதுல கட்டி
எங்க மச்சான் ஆட்டுக்கு முட்டை கிடையாம இவ்வளவு பெருசு. எது மேடையில முட்டை இருக்காமடா.
மேடையில் கத்துது.
ஏ என்னடா நீங்க மேடையில முட்டை வச்சிருக்கீங்களா இல்ல?
இருக்கு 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 இருக்கு.
என்ன இருக்கா? வாங்க மச்சான். நீங்க என்ன மச்சான் பின்னாடி கையை கட்டிருக்கீங்க? ஜிப்பு போடுறீங்களா இல்லையா? மச்சவர் வரன்னு. என்னடா எல்லாரும் சைலண்ட் ஆயிட்டாங்க. மச்சவர் வரன்னு மல்லாக்கப்படுத்திருந்தேன்.
சரி
மச்சான காணலையே,
யா
மச்சான மாடு மிதிச்சிருச்சு.
ஏய்
முக்கியமான இடத்தை பார்த்து மிதிச்சிருச்சுடா மாடு.
இங்க
சொல்ல முடியாத இடம்டா. மச்சான் வருவாருன்னு, மச்சான் வருவாருன்னு, என் மச்சான் மச்சான் வருவாருன்னு, மச்சான் வருவாருன்னு. ஏய் என்னடா மாமன் 1 மணிக்கு வர சொல்லும் போது ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
ஏய்
இப்ப பக்கத்துல வந்தா ஐயோ என் ஜெல்ல தூக்குறான்னு கத்துறாரு அவரு.
இப்போ பகல்ல வந்துட்டியல்ல,
மாமா என்ன உங்களுக்கு மொட்டை அடிச்சிருப்பீங்க போல இருக்கு. எது போட்டு முடிஞ்சிருச்சா? என்னது டை போட்டு முடிச்சுட்டாராம்டா, டை அடிச்சாராம்டா அவரு.
கையை போட்டா
எங்க மச்சான் நல்லா தான் இருக்கு, இப்ப என்ன கெட்டு போச்சு போங்க. நல்லா இருக்கிறீங்களா? என்னடா போங்கடா.
ஏய்
இந்த ஊர்ல மட்டும்தான் எனக்கு 52 மாமன்னு சொன்னேன்.
52 மாமனா?
இந்த 38வது மாமன் மட்டும் கோச்சுக்கிட்டே நிக்கிறாரா.
ஏன் என்ன காரணம்?
ஏன் தெரியுமா? ஒரு பக்கத்தே காலை தூக்கிட்டு உட்காந்துருக்காரு.
ஏன்
ஏதாவது பேசுனா விழுக்குன்னு உதைக்கிறதுக்கு.
விழுக்குன்னு?
நல்லா இருக்கிறீங்களா? எங்க? ஓஹோ, இந்த மாமைகளையும் பார்க்கணுமா?
ஏ இந்தாரி, உங்ககிட்ட நான் பேசினா சரியா வராது.
சரி, நீ கொஞ்ச நேரம் இருடா, அவளை கூப்பிடணும்டா.
எங்க அக்கா ஒன்று வந்திருக்கு.
இருடா.
அப்படியா?
இந்த மாமைங்களை வந்து பார்த்துட்டு கூப்பிடுறான்டா மாமா.
ஆ
ஐயோ, ஏய், உள்ளதுலயே இந்த மாமன் தாண்டா எனக்கு மேட்சான ஆளு.
எங்க ஆளுங்க
இங்க பாத்தியா, அவரும் புழுக்கு புழுக்குன்னு இருக்கிறாரு, நானும் கிளுக்கு கிளுக்குன்னு இருக்கேன்.
சேர்ல உட்காந்துருக்காப்லையே. ஆ
என்ன மாப்பிள்ளைக்கு வயசு 22, பொண்ணுக்கு மட்டும் 50 ஆகி போச்சு.
உனக்கு மட்டும் 65ஆ?
ஏன் மச்சான், நீ உன் கிராப்புக்கே அத்தனை பொண்ணுங்க அடிமை மச்சான். இவர் என்ன புழுக்கு புழுக்கு என்ன பிடிச்சிட்டு நிற்கிறார் போல இருக்கு. எங்க என்ன மட்டும் வா வான்னு சொல்லிவிட்டு போகிற மச்சான காணலையே.
ஆ என்னாச்சு?
ஏய்
என்ன என்னடி?
இருடா, அப்பதான்டா ஒரு அக்கா வருதுடா. எங்க போயிட்டு வர? வாங்க மாமா, நல்லா இருக்கிறீங்களா? அம்மா நீங்க என்ன மடியில உட்காந்துருக்கீங்க போல இருக்கு.
ஏய் ஏன்டி திடீர்னு உப்பு வைக்கிற என்ன?
ஏன் மச்சான், ஏன் மச்சான், உள்ளதுலேயே எனக்கு தாய் மாமா 52 பேரா, அதே மாதிரி எனக்கு இருக்கிற அக்கா தங்கச்சி அத்தனை பேரையும் அக்கா தங்கச்சி தான்.
ஆமா. அப்படியா?
ஐயோ, நிமிந்த இன்னும் இந்த குல்பி ஐஸ் இல்லையாடா. நான் உள்ள வந்தேன்னு வையி, அத்தனை பேருக்கு புருக்கு புருக்குன்னு வெதர் அடிச்சு விட்டுருவேன் பாத்துக்க. ஏய், நாங்க எதுக்கு வந்திருக்கோம்?
ஆ எதுக்கு வந்திய?
அந்த சக்கராத்தி முட்டையை கூப்பிடு.
எங்க அக்காவையா?
என் புருஷனை ஒருத்தி 3 வருஷமா வச்சிருக்காங்களா, அவளை கூப்பிடு.
ஏ அக்கோ
அவளை கூப்பிடு. ஒண்ணு அவ பேசணும், இல்லாட்டி அவங்க மாமன் பேசணும்.
வா. அடி அடி.
ஏய், அடி மானகட்ட சிரிக்கி, அடி வெக்கங்கட்ட சிரிக்கி, ஏடி நீ சொல்றேன் அவங்க சங்கா ஊதுறாக்க என்னடி கேட்க மாட்டேங்கிற?
ஆ
ஏடி அந்துல போனவளே, ஏடி பொந்துல போனவளே, அடி ஒன்னாரைக்கு நின்னவளே, அடி பணியாரத்துக்கு நின்னவளே, அடி பழம்பழத்துக்கு நின்னவளே, அடி கருவாட்டுக்கு நின்னவளே, காஞ்ச மட்டைக்கு நின்னவளே, என் புருஷனை 3 வருஷமா புழுக்கு புழுக்குன்னு வச்சிருக்கிறவளே.
கிடையாது, 4 வருஷம்.
4 வருஷமா என்னடி சொன்னவன உழுவ பம்பு கிளம்பிட்டான்.
ம். யாரு யாரு?
அங்க பாத்தியா? அங்க பாரு, அதான் முன்ன பம்பு.
ஏன் அவருக்கு இது வராதா?
எது வராது?
போனு வராதா?
போனா இங்க பாரு, உனக்கு அவளைதான் பாத்துக்க மரியாதை.
ஏய் உனக்கு இவ என்னமோ பேசுறீ, என்னது? போடி எடோட்ட சிரிக்கி எடோடாத சிரிக்கி, சந்தில நின்னவள, பொந்துல நின்னவள, ரோட்ல நின்னவள, காட்டுல நின்னவள, மேட்ல நின்னவள, என் பக்கடாவுக்கு படுத்து கிடந்தவள, என் இட்லிக்கு ஏமாந்து நின்னவள, என் தோசைக்கு தொண்ணாந்து நின்னவள, என்னடி அங்க பாக்குற, என்ன பாரு?
என்ன பேசுறேன்? என்னவா அவ பேசுறா, என்ன மட்டும் குப்புறப்படுத்து கிடந்தா இப்ப கெக்க பக்கன்னு சிரிக்கிறேன்.
அது யாரு உன் பின்னாடி வர்றது யாரு?
மச்சான், ஏங்க மச்சான்,
ஏதாவது அன்பளிப்பு வந்து குத்துங்க.
அவர் எதிரியாவது குத்துவார் போ.
ஏய் உனக்கு எது தானே பேசுற?
ஏய், உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க.
ஏ உனக்கு இவ்வளவுதான் மரியாதை பாத்துக்க.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிக்கு சிக்குன்னு ஆண்டாச்சான்.
ஆமா, சிங்கு சிங்குன்னு தானே ஆடும்.
ஏண்டி இந்த மாமிங்க இந்த 30 பேர் என்ன கூப்பிடுறாங்களா, இல்ல மதுபாலான்னு ஒன்ன கூப்பிடுறாங்களா, இப்படியே கையை கையை ஆட்டுறாங்களே எதுக்கு?
உன்னைய கூப்பிட்டா என்னத்துக்கு ஆகும்?
அப்படி சொல்லு.
நான் போனா அப்படி சோத்தாக்கி வைப்பேன்ல.
3 3 6 நீ எவனையாவது போட்டு.
ஏய் என்ன சொல்ற?
பேசு.
விளக்கமத்துக்கு பட்டு குஞ்சமா,
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிலுக்கு சிலுக்குன்னு ஆனச்சான்.
ஆவார செடிக்கு பீ வாரி அடிக்குமா,
சரகுபத்தி சரகுபத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலும் அங்க ரெண்டு சரகுபத்தி விருக்கு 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 நானா.
தஞ்சாவூர் வாழக்கா இவ கதையை கொஞ்சம் கேளக்கான்னு சொன்னாங்களாம்.
மணப்பாறை முறுக்கு இவ்வளவு போட்டு நொறுக்கு நாங்களாம்.
என்னைய போட்டு வர சொல்லு பாப்போம்.
பேசு, உன்னால முடிஞ்சதை பேசு.
என்ன பேச முடியாதா?
6 4 10 நீ எவனையா போட்டு
ஏய், தண்ணிக்குள்ள இருக்குமா கோர, அதுக்குள்ள இருக்குமா இத்த தண்டி சாரு.
சாரையா கடையில விற்கிது ஷாம்பு, நீ எவனையா பிடிச்சி.
ம் ஆ ஏய்,
நோ கமெண்ட்ஸ்.
என்ன வந்ததுல இருந்து அதையே சொல்றீ? என்ன பார்த்தனே,
பாத்தியாடி, நீ கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற.
வாசிக்க முடியாது.
இல்லை எங்க அக்காவும் மைக்கை கொடுத்து எங்க அக்காவை பேச சொல்லிடுறேன் பாத்துக்க.
பேச சொல்லு பாப்போம்.
ஏக்கா ஏக்கா ஒரு தடவை பேசுக்கா, ஏக்கா பேசுக்கா, ப்ளீஸ்க்கா பேசுக்கா.
ஆத்தி, அவங்க பைப்பாடி சட்டை தான் நல்லா போடுவாங்க.
விளக்கமாறு பிஞ்சு போயிரும் சொல்றீங்களா? அப்புறம் அத்தனை பத்தி அம்மிக்கலை போட்டு அவ சண்டைக்கு வர மாட்டா, நீ பேசு.
நீங்க ரெண்டு பேரும் விளக்கமாத்த எடுத்து அடிச்சிருங்க பாக்குறான்.
ஆமா, நாங்க
எது ரெண்டு பேர் சக்கராத்தியில அடிச்சுக்கவா?
ஆமா நல்லா சண்டையை மூட்டி விடுறியல.
ஏய், பட்டுக்கோட்டை இல்ல கொப்பேன் புட்டு விக்கையில்ல, பட்டுக்கோட்டை இல்ல கொப்பேன் புட்டு விக்கையில, நானும் இல்லாட்டி.
அப்படியா? கந்தரக்கோட்டை இல்ல கொப்ப கடலை விக்க இல்ல, கந்தரக்கோட்டை இல்ல கொப்ப கடலை விக்க இல்ல, நானு இல்லாட்டி கொப்ப நாரி போவாண்டி, கொண்ட நாரி போவாண்டி, நீயும் நாரி போவாண்டி போவாண்டி.
ஏக்கா
என்ன
ஏக்கா காலை நீட்டி போட்டிருக்க கொண்டையக்கா.
எதுக்கு காலை நீட்டி போட்டிருக்க தாத்தா?
அவ
ஏ நீ பாட்டுக்கு கொண்டையை அவுத்து விட்டுட்ட பாரு.
அவள பேச்சு பேசுறா, நீ எனக்கான நான் அவளையே உத்து உத்து பார்த்துட்டு இருக்கிறேன்.
என்ன செய்ய சொல்ற? என்ன செய்யணும்?
என்ன செய்யவா? ஏடி என் பேசாத அப்படின்னு நீ கேட்க மாட்டியா?
கேட்க சொல்லு ஆத்தா. இப்படி சல்லார்னு பார்த்து ஒண்ணு கொடுத்தாவ கண்ணத்துல.
ஏத்து பாத்தியாத்தா, நம்ம ரெண்டு பேரும் அப்படியா?
அப்புறம்
நம்ம ரெண்டு பேரும் உடன்பிறப்பு இல்லையா?
எது என்ன சொல்ற?
எது பாத்தியா? நம்ம ரெண்டு பேரும் உடன்பிறப்பு தானே?
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கு மூஞ்சி.
ஐயோ,
ம்,
இது தாண்டி எனக்கு மூத்த பிறந்த மூத்தக்கா.
மூத்த அக்காவா? ஆஹா.
உனக்கு தெரியாது. தன்னானே நானே நன்னே.
இங்க பாரு, இப்படி எல்லாம் பண்ணாத தெரியுமா?
என்ன
இந்த ஊர் மச்சாங்கிட்டெல்லாம் கேட்டுப்பாரு.
என்னது?
முக்கியமா அந்த ஒயிட் சட்டை போட்ட மச்சாங்கிட்டெல்லாம் கேட்டுப்பாரு.
சரி,
இந்த ஊர்லயே நான் தான் அடக்கத்திலே நம்பர் ஒன்னு தெரியுமா?
நம்பர் 1 காட்டுங்க அடக்கத்தை.
காட்டவா? இதுக்கு பேர் தான்.
என்னடி அது?
என்னடி?
ஊதா கலர்ல வந்து விழுகுது, என்னது?
ஐயோ, உள்ள ரெண்டு குண்டு வச்சிருந்தடி, குண்டு தெரிச்சு ஒளிஞ்சிட்டு போல இருக்கு.
தெரிச்சிருச்சா?
ரெண்டாவது தடவை போறதை எப்போதுமே ஒரே தடவையில போட்டு அவுட் ஆக்கிவிடுறான்.
ஆமாப்பா, டைமிங் மிஸ்.
இதுக்கு பேர் தான் அடுக்கா. இதுக்கு பேர் தான் அவுட்டு.
ஆமா,
ஒடுக்கத்தை காட்டவா?
ஒடுக்கத்தை காட்டுங்க.
இதுக்கு பேர் தான்.
இப்ப இப்பதான் ரைட்டு. இப்ப மூணு வந்து விழுந்துருச்சு, அது என்ன கணக்கு?
ஏன்னா மூணு அந்துக்கிட்டு போச்சு. சரி இருக்கட்டும். இவ்வளவு நேரம் நீங்களாம் என்னடி பண்ணிட்டு இருந்தீங்க?
என்ன நாங்கெல்லாம் பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம்ல.
நானும் பாட்டு பாடவா?
பாட்டு பாடவியா?
நல்லா பாடுவேன்க்கா. நம்ம யார் கட்சிக்கு வந்திருக்கோம்?
பாடுங்க. யாரு கச்சேரிக்கு?
நம்ம சோழ தேசம் வேல்முருகன் மனோஜ் மச்சான் கச்சேரிக்கு வந்திருக்கோம்.
ஆமா. ம், எப்படி?
அப்படின்னா எப்படி பாடணும்? பயபக்தியோட பாடணும். மச்சான் விஜய் மச்சான் செல்லனோட போயிட்டியா?
அப்படியா? ம், இல்ல இல்ல, போன் வந்துருச்சு.
எதுக்கு தான் நோண்டு போனா? ஏன் மச்சான் நீ என்ன பிள்ளையார் மாதிரியே உட்காந்துருக்க? என்ன வந்து சாமி கும்பிடக்கூடாதா? வந்து சாமி கும்பிடு.
அப்பா ரொம்ப பக்தியா இருக்கணும், வாங்க இங்க.
சாமி பாட்டு போட போறேன்.
ஆ
ம் ம் ம்.
கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடு மச்சான். ஏன் கண்ணல்லம்மா இப்படி கண்ணை மூடி கும்பிட சொன்னேன்.
ஆ,
எப்படி நகைச்சுவை உழுது பாத்தியா?
நான் நகைச்சுவை நகைச்சுவை கொப்பளிக்குது இல்ல.
கெளுத்து விட்டாடா. பாடவா?
ஆஹா.
கல்லா குலா முண்டே.
ஏய், என்னடி இது?
ஏய், என்ன முண்டை தண்டன்னு?
ஆமா.
ஐயோ மலையாள பாட்டு மச்சான்.
மலையாள பாட்டா? என்ன பாட்டு?
மலையாள பாட்டு கேட்டதுல
ஒழுங்கா பாட்டா தானே கேட்ட, ரெண்டு வரியில என்ன தெரியும்?
குலா குலா குண்டே.
ஏய், என்னடி இது?
ஐயோ சாமி பாட்டுங்க.
என்ன
சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலே ஏறி வா வா. சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலேறி வா வா வா. எப்படி?
சாமி பாட்டோ பிடிக்காதா?
ஆனா எனக்கு இந்த பாட்டெல்லாம் பிடிக்காது தெரியுமா? வந்தவனையே இந்த நாலு மச்சாங்கன்னு சொன்னாங்க.
என்னது?
பாடினா எனக்கு ஏத்த மாதிரி பாரு, இல்லாட்டி உள்ள ஓடுனாங்க.
உள்ள போயிடணுமா? சரி பாடுங்க.
அந்த மாமனுக்காக வச்சிருக்கேனே. தங்க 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 பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை.
என்ன டவுசர் எல்லாம் கலண்டு போச்சு?
என்ன தங்க தங்கன்னா உள்ள இருக்க டவுசர்லாம் தெரியுதே மச்சான். ஐயோ பார்த்துதான் பாடணும் போல இருக்கு
ஆமா, எதை பார்த்து பாடுற?
பாட்டு.
நீ மேல பார்த்து பாடு.
இன்னொரு பாட்டு பாடவா?
பாடு.
நாமெல்லாம் எங்க போறோம்? டோராவின் பயணங்கள்.
ஆமா.
முதலில் காடு, அப்புறம் வீடு, அப்புறம் கடல்.
ம்ஹும். ம். எது?
பாட்டு.
காடு வீடு
ம்ஹும். ம்.
கடல்.
நீ மூடு.
என்ன மச்சான் எடுத்த உடனே என்ன மூட சொல்றீங்க?
அப்படியெல்லாம்
அண்ணன பாத்தியா அப்பன கேனா என் பாத்தியா அப்பன கூ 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 என் பாட்டு ஏ பார்த்து ஏ ஏ ஏ ஏ.
எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த டான்ஸ் பிடிக்கல.
அப்புறம் என்ன பிடிக்கும்?
ஏன் மச்சான்
எல்லாரும் ஆடணும், நாங்க நின்று பார்க்கணும்.
எங்கண்ணே
எங்க ஆடுங்க வாப்பா.
அவங்க எல்லாரையும் வர சொல்லு.
ஏம்மா வாங்கம்மா, ஏம்மா 3 பேர் வாங்கம்மா, 3 தேவிகளும் வாங்கம்மா.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
என்ன பிரவீனா வர முடியாதுங்கிறா?
நடந்து வர முடியாதுல்ல.
ஏன் நிறைய தின்னுபிட்டாலும் பிரியாணி அதுக்கு தான் வாங்கி கொடுக்குறான்னு சொல்லுது.
வா.
வாங்கம்மா. அண்ணனை பாத்தியா அப்பன கேனா, ஏ பாத்தியா அப்பன கூ கூ கூ, ஏ பார்த்து கூ.
ஒரு கிரைண்டர் மட்டும் இழுத்து பிடிச்சி ஓடுது.
அந்த கிரைண்டருக்கு இப்பதான் வாறு பிடிக்கணும்டா.
கரண்ட் பத்தல, கரண்ட் பத்தல.
இந்த பாட்டெல்லாம் பிடிக்காதுன்னு நினைக்கிறேன்க்கா.
ஆமா,
இந்த பாட்டெல்லாம் வேணாம். அப்ப வேற பாட்டு பாடவா?
வேற என்ன பாட்டு இருக்கு?
நல்ல பாட்டா வச்சிருக்கிறேனே, சூப்பர் பாட்டு.
எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க.
காலை இரவினில் கண் விழித்தேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
ஆத்தாடி, எப்படி இருப்பாங்க?
தம்மரு தம் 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 பாட்டு என்
ஏய், என்னடி இது? சி, இதெல்லாம் பாடுறவங்க கேட்டாங்கன்னா நாட்டுக்கிட்ட செத்து போயிடுவாங்க.
இதுவும் வேணாமா?
மொத வரி என்னமோ பாடின கேட்டது மாதிரி இருந்துச்சு.
ஏன் மச்சான்?
காலை இளவினில் கண்விழி தெரியுமோ அந்த கேட்டு என்ன காலை காலை இரவினிலா?
காலை இரவினில் கண் விழி.
ஆமா ஆமா,
என்ன எது வேணுமாலும் வேணாங்கிறீங்க. அப்ப கிராமிய பாட்டா பாடவா?
எனக்கு கிராமிய பாட்டா என் தம்பி பாடுவாப்புல.
மறிக்கொழுந்தே என் மல்லிகை பூவே
ஆத்தி,
சரி.
ஆஹா, ஏய் இந்தாடி.
மாமனுக்கு புடுக்குல.
மாமா மையன் பிடிக்கலையாடி?
இதுவும் தப்பா தான் சொல்றேனா?
ஆமா, எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல, வேற பாட்டு பாடு.
தப்பா தான் பாடுற.
நீங்கெல்லாம் இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும் மச்சான்.
ம், என்னது?
அதனாலதான் மெனக்கட்டு ஒரு பாட்டு.
என்ன பாட்டு?
இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு.
பாடாத பாட்டு, கேட்காத பாட்டு.
நேத்து நானும் தபேலக்காரரும் ஏரிக்கரையில போய் ரூம் போட்டோம்.
ம், ஏரி கரையில ஏது ரூமு?
அவன் ஏரியிலலாம் நின்று வாசிக்கிறாங்களேடி, பாத்தியா இல்லையா அவன் வாசிக்கிறத?
நீ அத சன்னியாக்கு
ஏய் இங்க பாரு, புழுக்கு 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 வெளிக்கு உக்காந்த மாதிரியே வாசிக்கிறான் அடி. எங்கடி அவன் இந்த கீபோர்டு வாசிக்கிறவனை காணா.
இல்ல, அவன் வரல இன்னைக்கு.
இருக்கட்டும் கூட அவனை கூட்டு மச்சான். அங்க வாச்ச ஞாபகம் இங்க வந்துடணும் உங்களுக்கு. பட்டாருன்னு வாசிக்க தாக்கு தக்கரி போக்கு தக்கரி நாக்கு தக்கரி தோக்கு தக்கரி.
இல்ல,
நீ இப்படி உட்காரும் போதே வாசிப்ப. இப்ப சம்மணங்கால் போட்டல நக்கரி நக்கரி வாசிக்கிறார் பத்தியா?
ஆமா.
மறைந்திருந்து பார்க்கும் மருமமன்னே. தகதிமி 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 தா திமி தா தகஜுனு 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 தா ஜுனு தா நொக்கு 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 நொக்கு
அடுத்து என்னது?
நொக்கு மட்டும் கரெக்டா விழுவுதே.
அப்புறம்
நொக்கு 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 நக்கு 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 புழு புழு புழு
ஏய், ஆத்தி வாசிக்கிறாரு.
இது யாரா உனக்கு சொல்லி கொடுத்தா?
அது வாத்தியார் தான்.
நீ 12 கால் புடி. இப்போ பாட போறேன். இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு.
பாடாத பாட்டு, கேட்காத பாட்டு.
நான் பாடின உடனே எங்க அக்கா தங்கச்சி பெரிய தசினா தான் மச்சான் மாமா அத்தனை பேரும் கை தட்டணும்.
எல்லாருமே எந்திரிச்சு போயிருங்க. இல்லையா?
உன் மூஞ்சில முள்ள கொட்டி அடிக்க பாட்டு பாடுறேன், கை தட்ட சொன்னேன்டி.
என்ன அது சொல்ல வந்த? கை தட்டணுமா? சரி சரி. ஆ
புரி புரி ஆளுக்கு ஒரு சுத்தி போய் படார்.
ம்.
1 2 3.
என்னடி? ஏய் ஏய் இந்தரு, ஏய்
ஏய் ஏய் இந்தாடி. ஐயோ அத்தி நான் என்ன செய்வேன்?
கம்பி எப்படி? ஏய் இந்தரு.
ஐயோ ஏய் என்னது அது? என்ன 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 ஆத்தி இது என்னடி இது புதுசா இருக்கு?
என்ன என்ன செஞ்ச?
பாட்டு பாடினேன்.
இது இதுக்கு காத்து விசிறுச்சு.
என்ன சின்ன பிள்ளை குண்டி எழுதுற மாதிரி?
அதானே
என்ன புடியா பாட்டு பாடுவாங்க?
நாங்க மட்டும்
என்ன இது? என்ன என்ன பாட்டு?
ஐயோ, இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டுன்னா அந்த ஒரு பாட்டு தானங்க இருக்கு. நல்லா ஜோரா கை தட்டுங்கத்தா, தட்டுக்குதா கைய தட்டுங்கத்தா.
அப்படியா எப்படி எல்லாம் கை தட்டு வாங்குறோம் பாரு.
ஆமா,
பின்ன ஒண்ணு கூட சரியில்லையா மச்சான்?
ஒன்று கூட எனக்கு சரியில்லை.
பிடிக்கவே இல்லை எங்களுக்கு.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் தான் பாடுங்களேன்.
நாங்க ஏதாவது பாடவா? தம்பி பாடுவாப்புல.
உன்னைய பார்த்த உடனே எனக்கு அப்பவே வந்துருச்சு
என்னது
பாடுங்க மச்சான்.
பாட்டு.
பாட்டு?
பாடவா?
ம்.
உன் கதவை சாத்தடி.
உனக்கு விளக்கமா அத்தடி.
ஏய்
ஏண்டி இந்த பாட்டு பிடிக்கல, வேற பாட்டு
வேற பாடுங்க.
ம்.
பாடவா?
ம்.
உன் நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
இது பஞ்சு முட்டை பழைய துணின்னு உனக்கு தெரியுமா?
என்னடி இது?
ம்.
இப்போ எதுவும் பிடிக்கல, வேற பாட்டு பாடவா?
ம்.
மனசு மயங்கும் எம்புட்டு இருக்கும்.
மதுரை போடுங்கும்.
எது?
சரி, நான் பாடினதான் பிடிக்கல.
ம்.
எங்கள் அக்கா ஒரு பாட்டு.
பாடு பாடுத்தா.
அக்கா ஒரு பாட்டு பாடவா? எருக்கஞ்செடியோர இறுக்கி போடுச்சைய மாமா.
கருவை காட்டுக்குள்ள கட்டி பிடிப்பாங்க போமா.
ஐ
ம். ஏன் மச்சான் உங்க ரெண்டு பேத்துக்கு நான் பாடவா?
சரி, ஆ எங்க பாடு.
ம். வச்சுக்கணே.
ஆ ஆ
ஏவா ஏவா
ம் ம்.
ஆ
ஏவா வா வாத்தியாரே வா வஞ்சி கோடி நான் கொஞ்சிங்கிரி, ஏ வஞ்சி கோடி நான் கொஞ்சிங்கிரி.
ஆ
நீங்க ரெண்டு பேரும்
ஆ
ஆ
உங்க இஷ்டப்படி
ஆ.
சரி.
என் குஞ்ச
ஏய்
ஏய் போட்டேன பாரு. அப்படியே
விடுங்க மச்சான். இப்படிதான் வாழ்க்கையில என்னென்னமோ நடந்து போது. பிடிக்க மச்சான்.
பிடிக்கல.
ஆமா, அதாவது அதெல்லாம் இருக்கட்டும். இந்த நகை நட்டு நிறைய போட்டிருந்தவங்களாம் எங்கத்தான் போனீங்க? கொண்டு போய் கழட்டி வச்சுட்டு மறுபடியும் வந்தா தான் என்ன? போனவங்க நீங்க மறுபடியும் திரும்பி வந்தால் தானே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நான் பார்த்தேன் பெருசா எல்லாம் 30 பவுன் 40 பவுன் தொங்க தொங்க இருந்துச்சு. ஒருத்தரையும் காணமையா.
ஏன் நிறைய நகை போடுறதுக்கப்புறம் போயிட்டாங்களா?
அதுதான் நான் அப்பவே பார்த்துட்டேன்.
அப்ப எல்லாரும் போட்டிருக்க நகை நிறைய தான் இருக்கு.
ம்.
மற்றவங்களாம் மறைச்சு வச்சிருக்காங்கறியா?
ஏய், எல்லாரும் போட்டு தான் இருக்காங்கன்னு சொல்றேன்.
என்னது பாடி நீ வேற.
என்னது?
இந்த போட்டவங்கெல்லாம் வந்தாதான் கருப்புசாமி வெளியில வரும், இல்லாட்டி கருப்புசாமி அப்படியே விழுந்துருச்சு, கடலுக்குள்ள விழுந்துரும்.
இல்லைன்னா கடலுக்கு போயிருமா?
அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். நீங்கள் தான் காசு பண்ணி செலவு பண்ணுறீங்க.
ஆமா.
இன்னும் 2 மணி நேரம், இன்னும் மாப்பிள்ள 1.5 மணி நேரமா?
ஆஹா
இன்னும் 1.25 1 மணி 2 மணி நேரம் ஓடிச்சா? இன்னும் 1 மணி நேரம் தான் எங்கள் நிகழ்ச்சி.
ஆஹா.
அது வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு கொடுத்த காசுக்கு பார்த்துட்டு சந்தோஷமா போங்க.
ஆ சரி.
அதை விட்டுட்டு சும்மா சும்மா பிடிக்க ஆரம்பி.
ம்.
18 வயசுல வருகிற காதல் பவரோ அதிகம் அதிகம். அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவுந்தேன், என் பார்வையை நான் தொலைச்சேன், என் பத்தவளை நான் மறந்தேன், என் படிப்பையும் தொலைச்சு போட்டேன். 18 வயசுல 18 வயசுல வருகிற காதல் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவுந்தேன், என் பார்வையை நான் தொலைச்சேன், என் பெத்தவளை நான் மறந்தேன், என் படிப்பையும் தொலைச்சு போட்டேன். 18 வயசுல 18 வயசுல வருகிற காதல் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. அரச மரமும் வேப்ப மரம் போல் சேர்ந்தே இருந்த மடி, அந்த கால ஞாபகத்தை எந்த நாளும் மறைவினடி. யாழ் செய்யும் குழலை போலே காட்டிலே கரைஞ்ச மடி, கண்ணிமைக்கும் நேரத்திலே காணல் நீரை மறைஞ்சயடி. ஒன்ன மறக்க முடியலன்னு உனக்கு எப்படி புரிய வைப்பேன்? ஒன்ன வந்து சேர்ந்து போட்டா ஏழேழு ஜென்மத்திலும் காத்திருப்பேன். 18 வயசுல யார் என்ன சொன்னாலும் உன்னை விட மாட்டேன். தங்கத்தேரேறி வந்தாலும் விட்டு தர மாட்டேன்.
பச்சை புள்ள சிரிப்பழக பாதியில மறப்பேனா, கட்டி விட்டு வந்த உன்னை விட்டு விட நினைப்பேனா. பச்சை புள்ள சிரிப்பழக பாதியில மறப்பேனா, கட்டி விட்டு வந்த உன்னை விட்டு விட நினைப்பேனா. உலகமே அழிஞ்சாலும் உன்னுடனே நான் வருவேன், கலகமே வந்தாலும் உன்னை விட மாட்டேனே. உசுரோடு உசுராவோ என் உசுரே நீதானே. யார் என்ன சொன்னாலும் உன்னை விட மாட்டேன். தங்கத்தே தேடி வந்தாலும் விட்டு தர மாட்டேன். நட்ட நடு ராத்திரியில் சந்திச்சத மறப்போமா, உச்சி மலை கோயிலிலே பேசுனத வெறுப்போமா. நட்ட நடு ராத்திரியில் சந்திச்சத மறப்போமா, உச்சி மலை கோயிலிலே பேசுனத வெறுப்போமா. மருதாணி கையில் வச்சு மானே எந்த பேரெழுதி உருகாம உருகுனியே என் நினப்பில் மருகினியே. கருகமணி கழுத்துலதான் நான் கட்டி விட்டா பேரழகே, கருகமணி கழுத்துலதான் நான் கட்டி விட்டா பேரழகே. வெளி வெளி புடி எருவா மலல புள்ள புள்ள கையருவா எல்லாமே. துள்ளி அடிச்சருவா துள்ளி அடிச்சருவா துள்ளி அடிச்சருவா சொல்லுதடி ஓ மனசு எல்லாமே. அடியே நான் என்னதான் சொல்ல போறேன் தங்கமே, உன் முகந்தான் சொல்லிக்குது ஐயாவே, உன் முகந்தான் சொல்லிக்குது ஐயாவே ஐயாவே ஐயாவே.